தர்மபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். நான் வெளியிட்ட இந்த அறிக்கையை விக்கிரவாண்டி தொகுதி மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் அனைத்து வன்னியர் வன்னியர்களிடமும் துண்டு அறிக்கையாக கொண்டு சேருங்கள். அப்போதுதான் திமுகவின் உண்மை முகம் புரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்ன அப்படி அந்த மாதிரியான அறிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக வன்னியர்களே சிந்திப்பீர், வன்னியர்களுக்கு திமுக செய்த துரோகங்களில் பட்டியல் பாரீர், விக்கிரவாண்டியில் பாடம் புகட்டுவீர். தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சமுதாயம் வன்னியர்கள். வன்னியர் சமுதாயமாக ஒருங்கிணைந்திருந்தால் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி அனுபவித்திருக்க வேண்டியவர்கள். ஆனால் அரசு வேலையில் சேருவதற்கே அரும்பாடுபட வேண்டியுள்ளது. காரணம், வன்னியர்கள் அரசு வேலைக்கு செல்லக்கூடாது, உயர்கல்வி கற்கக்கூடாது, அவர்கள் எப்போதும் நமக்கு ஓட்டு போடும் எந்திரங்களாக இருக்க வேண்டும் என்று திமுக நினைப்பதுதான் இதற்கு காரணமாகும். அரசு நிர்வாகத்தின் வன்னியர்களின் இன்றைய நிலை பாரு. அதாவது அரசு நிர்வாகத்தில் எத்தனை பேர் வேலையில் உயர் பதவியில் இருக்கிறாங்க அப்படின்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு பட்டியலை கொடுத்துருக்கிறாரு. அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு அரசு செயலாளர் நிலையில் உள்ள ஐஏஎஸ் அதிகாரிகளில் எண்ணிக்கை நூற்றி எட்டு பேர் இருக்கிறாங்க. அவர்களில் வன்னியர்கள் ஒருத்தர் கூட இல்லை, ஜீரோ அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, காவல்துறை டிஜிபி நிலையில் உள்ள வன்னியர்கள் அதிகாரிகள் எண்ணிக்கை ஒருத்தர் கூட இல்லை, டிஜிபிலையும் ஒருத்தர் கூட கிடையாது அப்படின்றாரு. அதே மாதிரி கூடுதல் டிஜிபி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் அந்த நிலையிலையும் வன்னியருங்க ஒருத்தர் கூட இல்லை. புரியுதா உங்களுக்கு? அதாவது புரியுதுன்னு நினைக்கிறேன். உயர் பதவிகளில் முக்கியமான உயர் பதவிகளில் ஒருத்தர் கூட வன்னியர் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஐஜி டிஐஜி நிலையில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒருத்தர் கூட இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா காவல்துறையில் ஐஜி நிலையில் மொத்தம் பணியிடம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தொன்று, அதில் வன்னியர் ஒரே ஒரு அதிகாரி மட்டும்தான் இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் என்ன மாதிரி நிலை பாருங்கள், வன்னியர்களோட நிலை. அந்த உயர் பதவியில் ஒருத்தர் கூட இல்லை. ஆனால் இந்த பத்தரை சதவீதம் வந்து எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும், இது வந்து தேவையில்லாமல் ராமதாஸ் வந்து திசை திருப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு சில அரசியல் எதிரிகள், வன்னியர்களின் எதிரிகள் வந்து இந்த மாதிரி கட்டமைக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிசி டிஎன்பிசி உறுப்பினர் இருக்கிறாங்க இல்லையா, அந்த எண்ணிக்கையில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு உறுப்பினர் இருக்கிறாங்க. அந்த பதினாலு உறுப்பினரில் வன்னியர் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நபர் தான். அதுவும் அவரோட ஓய்வு காலம் இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்காமா. ரெண்டு மாதத்தில் அவர் ஓய்வு பெற போகிறாரு. அடுத்து ஜீரோ தான். இந்த ஒரு நபரையும் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா வந்து ரொம்ப அதிகமான முறையில் அறிக்கை விட்டு விட்டு அழுத்தம் கொடுத்து இத்தனை பேர் டிஎன்பிஎஸ்சி அந்த உறுப்பினரில் ஒருத்தர் கூட வன்னியர் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் இது போட்டது. அது இது வந்து மனசில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்கள் இருக்குது. அதில் துணைவேந்தர் துணைவேந்தர்னு சொல்லிட்டு அதில் அமைப்பாங்க இல்லையா பல்கலைக்கழகத்துக்கு, அதில் வந்து வன்னியர்கள் ஒரே ஒரு நபர் தான் இருக்காங்க இருபத்தி ரெண்டு பல்கலைக்கழகங்களில். அப்போது அந்த பல்கலைக்கழகத்தில் அந்த ஸ்டூடெண்ட் எடுப்பாங்க, அதெல்லாம் வந்து ஆள் படிக்கிறதுக்கு கல்வியில் தேர்வு செய்யும் போது என்ன மாதிரியான விதிமுறையெல்லாம் விதி மீறல் நடக்கும் அப்படின்னு பாருங்கள். நம்ம நம்மவர் வந்து ஒருத்தராவது இருக்கணும், புரியுதுங்களா நான் சொல்கிறது? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அறுபத்தி நாலு பேர் இருக்காங்க. அந்த அறுபத்தி நாலு பேரில் அஞ்சே அஞ்சு பேர் மட்டும்தான் வன்னியர் இருக்கிறாங்க. இதுவும் மருத்துவர் ஐயாவால் பல முறை அழுத்தம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த அஞ்சு பேரும் நியமிச்சிருக்கிறாங்க. அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா குரூப் ஒன்று குரூப் ஒன்று எனப்படும் முதல் தொகுதி அதிகாரிகளில் வன்னியர்களுக்கு பிரதிநிதித்துவம் எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு பர்சன்ட் மட்டும்தான் கிடைக்குது. அதே மாதிரி இரண்டாம் தொகுதி அந்த குரூப் டூ பார்த்தீங்கன்னா அதில் அதிகாரிகள் வன்னியர்களினோட பிரதிநிதித்துவம் எவ்வளோ கிடைக்குதுன்னா ஆறு பர்சன்ட் தான் கிடைக்குது அப்படின்றாரு. ஆறுலேருந்து எட்டு பர்சன்ட்டுக்குள்ளே தான் கிடைக்குது அப்படின்றாரு. இதெல்லாம் என்ன நிலைமை பாருங்கள். நம்ம பத்தரை சதவீதத்துக்கே நம்ம ரொம்ப இது பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் பத்தரை சதவீதம் கிடைச்சா அப்போ எவ்வளோ நமக்கு கிடைக்கும் பாருங்கள். அது வந்து மற்ற எதிரணி வந்து பத்தரை சதவீதம் ரொம்ப குறைவு, இதுவே அதிகம், சாரி அதிகம்னு சொல்லிட்டு கட்டமைக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும், நம்ம சமுதாயங்கள் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான்காம் நான்காம் தொகுதி, அதாவது குரூப் ஃபோர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த குரூப் ஃபோர் பணியாளர்களில் பார்த்தீங்கன்னா ஏழு பர்சன்ட்லேருந்து ஒம்பது பர்சன்ட்டுக்குள்ளே தான் இருக்கிறாங்க நம்மளோட வன்னியர் சமுதாயத்தை வந்து. அதாவது ரொம்ப கடைநிலையில் இருக்கிற போஸ்டிங் அதெல்லாமே, இந்த அதாவது கடைமட்டத்தில்னா இந்த விஓ அதுக்கும் கீழே சின்ன சின்ன வேலைங்களாம் இருக்கும். அந்த மாதிரி வேலைங்களில் அதில் தான் அதுலேயும் அந்த வேலையிலையும் ஏழுலேருந்து ஒம்பது பர்சன்ட் தான் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு தேர்ச்சி விகிதம் பாருங்கள். அதாவது ஸ்கூலில் வந்து பள்ளியில் வந்து தேர்ச்சி விகிதம் பார்த்தீங்கன்னா பொதுத் தேர்வில் பத்தாவதும் பன்னெண்டாவது வகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி பத்து இடம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வன்னியர் வாழக்கூடிய பெரும்பான்மையாக வன்னியர்கள் வாழக்கூடிய அந்த கடைசி பத்து மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வன்னியர் வாழக்கூடிய மாவட்டமாக இருக்குது. அது சுட்டி காட்டுறாரு. அதே மாதிரி ஒரு சமுதாயத்தை ஒரு சமுதாயத்தை அழிக்க வேண்டும் என்றால் அச்சமுதாயத்தை மதுவுக்கு அடிமையாக்க வேண்டும் என்பது காலம் காலமாக ஆட்சியாளர்கள் கடைபிடித்து வந்த தத்துவம். அதை பின்பற்றி வன்னியர் சமுதாயத்தை ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் தமிழ்நாட்டில் மது என்ற தீமையை திமுக கட்டவிழ்த்து விட்டது. அதன் மூலம் வன்னியர்களை கொடிபிடிக்க கொடிபிடிக்கும் சமுதாயமாக, பச்சை குத்தி கொள்ளும் சமுதாயமாக, பணம் கொடுத்தால் ஓட்டு போடும் சமுதாயமாக மாறியது திமுக, மாற்றியது திமுக. அதாவது கலைஞர் காலத்தில் தான் வந்து சாராய கடையை தொடங்கினாங்க. அதிலிருந்து தான் வந்து நம்மளோட சமுதாயங்களை அதிகமாக குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி உங்களுக்கு நீங்கள் இந்த நீங்கள் கேட்டுட்டு உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். நீங்கள் நினைச்சு பாருங்கள், கடந்த ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன நிலையில இருந்தது, இன்னைக்கு என்ன நிலையில பசங்க குடிக்கிறாங்க. உங்கள் பிள்ளைங்களா இருக்கலாம், உங்க கூட ப பிறந்தவங்களா இருக்கலாம், இல்லை இந்த மாதிரி நம்ம சொந்தக்காரங்க யாராவது நிறைய பேர் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து மீள மீட்க முடியல. அதுக்காக தான் ஐயா வந்து போராடிட்டு இருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் அதிக காலம் ஆட்சி செய்த கட்சியான திமுக நினைத்திருந்தால் வன்னியர்களுக்கு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து அவர்களை முன்னேற்றி இருக்கலாம். ஆனால் திமுக அரசு அதை செய்யவில்லை. வன்னியர்கள் நலனில் திமுகவுக்கு அக்கறை இல்லை என்பதை உறுதியாகிறது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து, எந்த நிலையிலும் வன்னியர்களை முன்னேற்ற விடாமல் தடுத்தது திமுக தான். அதற்காக பாடம் புகட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இதை திமுகவில் உள்ள வன்னியர்கள் உணர வேண்டும். வன்னியர்களுக்கு துரோகம் செய்த திமுக வீழ்த்த வேண்டும், வீழ்த்தப்பட வேண்டும். அதற்காக விக்கிரவாண்டி தொகுதி, விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் நடக்குது இல்லையா, அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வரும் ஜூலை பத்தாம் தேதி நடைபெற உள்ள தேர்தலில் திமுகவை திமுகவை சேர்ந்தவர்களை அங்கே தோற்கடிக்கப்பட வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி, அதாவது வன்னியர்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து வரும், வன்னியர்களுக்காக ஐயா தொடர்ந்து குரல் கொடுத்துருவார் இல்லையா, அதனால பாட்டாளி மக்கள் கட்சி சி அன்புமணி அவர்கள் போட்டியிடுறாரு அந்த பகுதியில். அதாவது அந்த நூற்றி ஏழு சாரி மன்னிக்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல வந்து சாலை மறியல் நடந்து அந்த காலகட்டத்தில் போராட்டத்திலலாம் ஈடுபட்டவர். இன்றைக்கும் வந்து அந்த பகுதியில் சமுதாய பிரச்சனைகள், அந்த பொதுமக்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் முன்னாடி களத்தில் நிற்கிறவர் தான் சி அன்புமணி. அவருக்கு வந்து அந்த பகுதியில் நல்ல வரவேற்பு இருக்குது, நல்ல மரியாதை இருக்குது, இளைஞர்கள் மத்தியிலையும் நல்ல வரவேற்பு இருக்குது. அதனால் அவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்குறாங்க. அவருக்கு மாம்பழ சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. குறிப்பாக வன்னியர்கள் வன்னியர்களுக்கு திமுக இழைத்த அந்த துரோகங்களை இந்த பதிவை பாமகவினர் துண்டறிக்கையாக அச்சிட்டு மக்களிடம் வழங்க வேண்டும். தமிழ்நாடு முழுவதும் வழங்குங்க, விநியோகம் பண்ணுங்க, வன்னியர் சமுதாயத்துக்கிட்ட கொண்டு போய் சேர்த்துங்க, நான் கொடுத்த இந்த டேட்டாவை எடுத்து போய் சேர்த்துங்க அப்படின்னு சொல்றாரு. பொறுத்திருந்து பார்ப்போம் எந்த அளவுக்கு இது சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.